ஒரு நாள் நான் எங்களுடைய ஆஃபீஸுக்கு போகும்போது பாதி வழியில் என்ன அறியாமலேயே ஒரு பயங்கர அனாயிண்டிங், ஒரு காட்ஸ் பிரசன்ஸ், என்னால் மூவ் பண்ண முடியாதபடி நெருக்கி ஏவுறது போல ஃபீல் பண்ணேன்.
ம். ம். ம்.
அப்படியே நான் நின்ன போது வானத்தில் ஓப்பன் ஒரு விஷயம், ஆண்டவர் ரொம்ப அழகா கம்பீரமானவரா, ராஜாதி ராஜாவா, அவரை பார்த்துக்கிட்டு இருக்கணும் போல ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்து.
ம்.
ஆனா அவருடைய கண்கள்ல இருந்து துயரத்தோடு கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தார். இது எனக்கு நம்பவும் முடியல. ஒரு பக்கம் பார்த்தா ஒரு கிங்லி அப்பியரன்ஸ், மேஜஸ்டிக், அடுத்த பக்கம் பார்த்தா அவ்வளவு துக்கத்தோட, ஏன் ஆண்டவரே அழுகிறீர், ஏன் உம்முடைய கண்களில் கண்ணீர், உங்க கண்ணீரை நான் துடைக்க என்ன செய்யணும், நான் என்ன செய்தால் உம்மை சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்னு அலறி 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 கேட்கிறேன். என் பக்கமாக திரும்பினார். நான் கூர்ந்து ஒரு பார்வை பார்த்தார். மறக்க முடியாத ஒரு பார்வை, எனக்குள்ள பார்க்கறது போல உணர்ந்து. அவர் பார்க்கும்போது நான் சின்ன வயதுல தவழ்ந்த நாட்டில இருந்து ஹைஸ்கூல் படித்தது, காலேஜுக்கு வந்தது, யூனிவர்சிட்டி போனது எல்லாம் அப்படியே ஃப்ளாஷ் பண்ணுது. என்ன பார்க்கிறார், எனக்குள்ள பார்க்கிறார், மனுஷன் முகத்தை பார்ப்பான், அதெல்லாம் அப்போதான் எனக்கு ஃபீல் பண்ணேன்.
ம். ஆண்டவர்.
என்னை பார்த்து சொன்னார், கிறிஸ்தவர்களால் நான் திரும்ப திரும்ப வேதனைப்படுகிறேன். அவங்களுடைய முன்மாதிரி இல்லாத ஒரு ஜீவியம், அவருடைய ரகசிய பாவங்கள் திரும்ப திரும்ப என்னை சிலுவையில் அறையிறாங்க. நான் வேதனைப்படும்படியாக நடந்துக்கிறார் சொல்லிட்டு முகத்தை திருப்பிட்டார். எனக்கு என்ன செய்யன்னு தெரியல. கை காலெல்லாம் ஆடுது, நடுங்குது, கண்ணிலேருந்து கண்ணீராக கொட்டுது. திருப்பி என் பக்கமாக திரும்பினார். கூர்ந்து பார்த்து சொன்னார், நீயாவது எனக்கு உண்மையுள்ளவனா இருப்பியா, நீயாவது என் ஊழியத்தை உண்மை உத்தமா செய்வியா? அது அழுதேன் அழுதேன் அழுதேன். அந்த விஷயம் அப்படியே மறைஞ்சுது.